அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ஷகுல் ராமானுஜம் முகுந்தன். ஆண்கள் நலன் சம்பந்தமாக நம்ம சேனலில் ஏற்கனவே 4 வீடியோஸ் பார்த்துருக்கோம். விரைப்புத்தன்மை குறைபாடு, விந்து முந்துதல் பிரச்சனை, விந்தணுக்களோட உற்பத்தி அதிகரிக்கிறது எப்படி, இரவு நேரத்தில் தூங்கும்போது விந்து தானாக வெளியேறதுன்னா அதுக்கு என்ன பண்ணணும், இது மாதிரி தகவல்களை நம்ம ஏற்கனவே டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பார்க்காதவங்க பாருங்கள். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து Spray பற்றி டீட்டெயிலாக பேசுங்க, அதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும், அதை வந்து சரியான முறையில் பயன்படுத்துறது எப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த Spray யூஸ் பண்ணுறது மூலமாக விரைப்புத்தன்மையை வந்து அப்படியே தக்க வச்சுக்கிட்டு விந்து வெளியேறதை தள்ளி போட முடியும். அதை வந்து நம்ம Delay spray அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி யூஸ் பண்ணணும், அதை யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது, இது மாதிரி பல்வேறு தகவல்களை தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Spray யூஸ் பண்ணுறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நார்மலாக நம்ம உடம்புல என்ன நடக்குதுன்றதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போது உடலுறவில் ஈடுபடும் போது விரைப்புத்தன்மை அடையும். கொஞ்ச நேரம் நீங்கள் உடலுறவு பண்ணதுக்கப்புறம் விந்து வெளியேறும். உச்சக்கட்ட நிலையாக கிளைமேக்ஸ் ஆர்கசம் வந்ததுக்கப்புறம் விந்து வெளியேறும். நார்மலாக நீங்கள் வந்து உடலுறவில் ஈடுபடும் போது என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ வந்து விரைப்புத்தன்மை அடைஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து பெண்ணுறுப்பில் செலுத்தி உடலுறவு வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா, இப்போ என்ன ஆகும்னா பெண்ணுறுப்பும் ஆணுறுப்பும் உராயும் போது ஆணுறுப்போட மொட்டு பகுதி ப்ளஸ் ஆணுறுப்போட அந்த சுற்றி இருக்கிற அந்த பகுதியில் இருக்கிற நரம்புகள் மூலமாக அந்த சிக்னல் வந்து மூளைக்கு போகும். நேரம் ஆக ஆக வந்து அந்த மூளைக்கு போடக்கூடிய சிக்னலோட அளவு வந்து ரொம்ப அதிகமாகும். ஒரு லெவலுக்கு மேலே, அதாவது த்ரெஷோல்டு லெவல் சொல்லுவோம், அந்த லெவல் ரீச் ஆனதுக்கு அப்புறமா மூளையிலேருந்து சிக்னல் வந்து திருப்பி ஆணுறுப்புக்கு வந்து விந்தணுவை வந்து வெளியேற்றிடும். அதுதான் வந்து ஆர்கசம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒன்ஸ் விந்தணு வெளியேறினதுக்கப்புறம் ஆணுறுப்பு சுருங்கிடும். இதுதான் வந்து நேச்சுரலாக நடக்கக்கூடிய நார்மல் ஃபிசியாலஜி. ஸோ ஆணுறுப்பு விரைப்புத்தன்மை அடையும், உடலுறவில் ஈடுபடுவீங்க, சிக்னல் மூளைக்கு போயிட்டே இருக்கும். ஒரு லெவலுக்கு அப்புறமா மூளையோட அந்த த்ரெஷோல்டு ரீச் ஆனதுக்கப்புறம் திரும்ப வந்து மூளையிலேருந்து சிக்னல் ஆணுறுப்புக்கு வரும். ஆர்கசம், அதுதான் வந்து ஆர்கசம் சொல்லுவோம். விந்து வெளியேறும், சுருங்கிடும். இதுதான் நடக்குது. இப்போது ஆணுறுப்புலேருந்து மூளைக்கு போகிற சிக்னலை வந்து நாம் கட்டுப்படுத்துகிறோம் அப்படின்னா மூளைக்கு போகிற சிக்னலோட அளவு வந்து கம்மியாக இருக்கும். அப்படி மூளைக்கு போகிற சிக்னல் வந்து கம்மியாக இருக்கும்போது அந்த த்ரெஷோல்டு ரீச் ஆகிறதுக்கு நார்மலாக எடுத்துக்கிறத விட அதிக நேரம் எடுத்துக்கும். அப்போது ரொம்ப நேரம் உங்களால் வந்து உடலுறவில் ஈடுபட முடியும், விந்து வெளியேறதை தள்ளி போட முடியும். அப்படி ஆணுறுப்புலேருந்து சிக்னலை கொண்டு, அதாவது ஆணுறுப்புலேருந்து சிக்னலை கொண்டு போகிற அந்த நரம்புகளை மறுத்து போக வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய அந்த Spray தான் வந்து Delay spray அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து லோக்கல் அனஸ்தட்டிக் மெடிகேஷன்ஸ் இருக்கும். லோக்கல் அனஸ்தட்டிக் மெடிகேஷன்ஸ் அப்படின்றது வந்து ஒன்றும் கிடையாது. இப்போ உங்களுக்கு எங்கேயாச்சும் அடிபட்டுருச்சு, தையல்லாம் போடுறாங்கன்னா மருத்து போடுறதுக்கு ஊசி போடுவாங்க இல்லையா, அது வந்து லிக்னோகைன், ப்ரிலோகைன் அது மாதிரியான மருந்துகள் இருக்கும். இப்போ வந்து இப்போ கையில் அடிபட்டிருக்கு, சூச்சர் போடணும்னா அந்த புண்ணை சுற்றி வந்து ஊசி போடுவாங்க, அந்த இடம் மரத்து போயிடும். ஸோ சூச்சர் போடும்போது, தையல் போடும்போது உங்களுக்கு எந்த வலியும் இல்லாமல் இருக்கும். அதே தான் வந்து இங்கேயும் நடக்குது. அதை வந்து இன்ஜெக்ஷனாக போடுறது இங்கே வந்து ஸ்ப்ரே வடிவத்தில் இருக்கும். அந்த ஸ்ப்ரே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உடலுறவு வச்சுக்கும் போது உங்களுடைய ஆணுறுப்புலேருந்து மூளைக்கு போகிற அந்த சிக்னல் வந்து அந்த சிக்னலோட இன்டென்சிட்டி வந்து கம்மியாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக, அதாவது ஒரு நிமிஷத்தில் போயிட்டு அந்த த்ரெஷோல்டு ரீச் ஆகிறது ஒரு 2-3 நிமிஷம் தள்ளி போகும். சில சமயம் பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் 10 நிமிஷம் கூட தள்ளி போகும். அதுக்கு யூஸ் பண்ணுறது தான் அந்த ஸ்ப்ரே. ஸோ நார்மலாக என்ன நடக்குது, ஸ்ப்ரே யூஸ் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது அந்த ஸ்ப்ரே வந்து எப்படி யூஸ் பண்ணணுன்றதை பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, உங்களுக்கு வந்து விரைப்புத்தன்மை அடைஞ்சதுக்கு அப்புறமா ஆணுறுப்போட அந்த மேல் தோல் இருக்குல்லையே, அதை நல்லா பின்னாடி வந்து இழுத்துட்டு ஸ்ப்ரே வந்து ஆணுறுப்போட ஃபுல்லாக வந்து அடிச்சு விடுங்க. 2-3 ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கொஞ்சம் ஈரமாக இருக்கும் இல்லையா, அதை வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். அதாவது இப்போ இதுதான் ஆணுறுப்பு அப்படின்னா இது வந்து முன் தோல் இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் எடுத்தீங்க, பின்னாடி பக்கமாக இழுத்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து அந்த மொட்டு இருக்கும், கிளான்ஸ் பெனிஸ்ன்னு சொல்லுவோம். ஸ்ப்ரே வந்து நீங்கள் சைடில் மேலே கீழே அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக அடிச்சிங்கன்னா, ஃபுல்லாக அடிச்சுட்டு இது மாதிரி நல்லா தடவி விடணும். ஸோ that அந்த மருந்து வந்து ஆணுறுப்பு ஃபுல்லாக நல்லா பரவும். 10 நிமிஷம் வெயிட் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த மருந்து உள்ளே ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிட்டு அதோட வேலை செய்யும். நீங்கள் அடிச்சுட்டு உடனே வந்து உடலுறவில் ஈடுபடக்கூடாது. அந்த 10 நிமிஷம் வந்து நீங்கள் ஃபோர் ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா பார்ட்னர் என்கேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் அவங்களுக்கும் வந்து அந்த ஃபீல் இருக்கும். நீங்கள் மட்டும் அடிச்சுட்டு சும்மா உட்காந்துருந்தீங்கன்னா 2 பேருக்குமே அந்த ஃபீல் போயிடும். ஸோ வந்து அடிங்க, ஸ்ப்ரே அடித்ததுக்கு அப்புறமா 10 நிமிஷம் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறமா ஆணுறுப்பு வந்து வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டைரெக்டாக உடலுறவில் ஈடுபடலாம். இல்லைனா வந்து காண்டம் போட்டுக்கிட்டு கூட உடலுறவில் ஈடுபடலாம். ஆணுறுப்புலேருந்து மூளைக்கு போகிற சிக்னல் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகும், விந்து வெளியேறது தள்ளி போகும். இவ்வளோ நல்லா இருக்கே, அப்போ இந்த ஸ்ப்ரே வந்து ஏன் எல்லோரும் யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரலாம். ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறதுனால நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. சைடு எஃபெக்ட்ஸ் என்னன்றதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சைடு எஃபெக்ட் என்னென்னா, இப்போ நீங்கள் அந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணும்போது என்னாகும், உங்களுடைய ஆணுறுப்பு மரத்து போயிடும். ஸோ நீங்கள் உடலுறவில் ஈடுபடும் போது உடலுறவோட அந்த ஒரு ஃபீலே கிடைக்காம போயிடும். ஏன்னா மரத்து போயிடும். ஆணுறுப்பு மரத்து போனதுக்கு அப்புறம் என்னாகும், நீங்கள் எவ்வளோ தான் பண்ணாலும் உங்களுக்கு வந்து அந்த ஒரு ஃபீலே கிடைக்காது. உங்களால் வந்து உங்களோட பார்ட்னரை வந்து திருப்திப்படுத்த முடியும். ஏன்னா வந்து ரொம்ப நேரம் உங்களால் வந்து intercourse பண்ண முடியும். அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அந்த கிளைமேக்ஸ், அந்த ஆர்கசம்ன்றது நல்லா அச்சீவ் ஆகும். ஸோ அவங்க வந்து ஹாப்பி ஆகிடுவாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த ஃபீலிங் இருக்காது. ஏன்னா அவங்களோட ஆணுறுப்பு மரத்து போயிடும். மரத்து போனதுக்கப்புறம் நீங்கள் என்ன தான் பண்ணாலும் ஆணுறுப்புலேருந்து ஃபீலிங், அதாவது ஆணுறுப்புலேருந்து நரம்புகள் மூலமாக தான் வந்து அந்த தூண்டுதல் வந்து பிரெயினுக்கு போகும். உங்களோட மூளைக்கு போனதுக்கப்புறம் உங்களுக்கான அந்த ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கும். அந்த ஃபீல் வந்து கிடைக்காது. அதுதான் வந்து இருக்கிறதுல பெரிய சைடு எஃபெக்ட்டு. சைடு எஃபெக்ட்டுன்னு இல்லை, அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லலாம். அதனாலேயே வந்து நிறைய பேர் வந்து ஆரம்பத்தில் 1-2 நாள் யூஸ் பண்ணாலும், இல்லை ஒரு வாரம் யூஸ் பண்ணாலும், அதுக்கப்புறமா அது வந்து பண்ணுறக்கூடிய அந்த யூஸ் பண்ணணுன்ற அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும் நிறைய பேர்த்துக்கு. அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன். இப்போ நான் என்ன சொல்லியிருந்தேன், இப்போ ஆணுறுப்போட நீங்கள் வந்து தோலை வந்து ஃபுல்லாக பேக்கில் இழுத்துட்டு ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரே பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணாமல் ஆணுறுப்போட கீழ் பகுதியில் அந்த தோலும் ஆணுறுப்போட அந்த யூரின் போகிற அந்த ஒரு ஹோல் இருக்கும், அதுக்கு கீழே வந்து ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும், அது வந்து ஃப்ரினுலம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஏரியாவில் மட்டும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். மேலே ஃப்ரண்ட்டில் ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. ஆணுறுப்பு வந்து இப்போ இப்படி தான் இருக்குன்னா இது மேல் பகுதி, இது அடிப்பகுதி. ஸோ நீங்கள் வந்து அடிப்பகுதியை கொஞ்சம் நேரம் மேலே தூக்கிக்கிட்டு ஸ்ப்ரே வந்து நீங்கள் அடிப்பகுதியில் அந்த ஃப்ரினுலம்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்கின் அட்டாச் ஆகிருக்கும் அந்த இடத்துல அந்த சுற்றி இருக்கிற ஏரியாவில் மட்டும் ஸ்ப்ரே பண்ணுங்கள். அதே மாதிரி தான் 10 நிமிஷம் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து காண்டம் போட்டுட்டோ இல்லை வந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டோ நீங்கள் வந்து உடலுறவில் ஈடுபடலாம். அப்படி ஆகும்போது என்ன ஆகும்னா மேலே இருக்கிற அந்த பார்ட்டிலேருந்து உங்களுக்கு மூளைக்கு வந்து சிக்னல் வந்து போயிட்டே தான் இருக்கும். உங்களுக்கும் வந்து உடலுறவு பண்ணக்கூடிய அந்த ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். கீழே இருக்கிற பார்ட்ல இருந்து சிக்னல் வந்து மூளைக்கு போகாது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஆணுறுப்புல கீழ்ப்பகுதியில் தான் அந்த நான் சொன்ன லே ஸ்ப்ரே அடிக்கணும்னு சொல்லி அங்கே தான் வந்து 70% ஆஃப் நரம்புகள் வந்து இருக்கும். ஸோ 70% நரம்பு வந்து அங்கே தான் இருக்குன்னும் போது நீங்கள் அதை மட்டும் ஃபுல்லாக பிளாக் பண்ணிடுவீங்க. பேலன்ஸ் ஒரு 30% நரம்புகள் மேலேயும் ஃப்ரண்ட்லேயும் இருக்கும். அது மூலமாக உங்களுக்கு வந்து உடலுறவோட அந்த ஒரு ஃபீலும் கிடைக்கும், தள்ளியும் போட முடியும். ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து அட்வான்டேஜஸாக இருக்கலாம். ஸோ ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணாமல் ஆணுறுப்போட அடிப்பகுதியில் மட்டும் ஸ்ப்ரே பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கும் ஓரளவுக்கு ஃபீல் கிடைக்கும், பார்ட்னரையும் உங்களால் வந்து திருப்திப்படுத்த முடியும். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு. அடுத்த பிரச்சனை வந்து இந்த ஸ்ப்ரேயில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ், லிக்னோகைன், ப்ரிலோகைன், அதுக்கப்புறம் ப்ரிசர்வேட்டிவ்ஸ்னு சொல்லி சில ஆல்கஹால் இருக்கும். அது வந்து ஸ்கின் இரிட்டேஷனை ஏற்படுத்தலாம். ரேஷஸ் கூட சில பேருக்கு வரும். ஸோ நீங்கள் ஸ்ப்ரே அடிச்சதுக்கப்புறம் உங்களோட ஆணுறுப்பு ஃபுல்லாக செவந்து போயிட்டு இல்லை ரேஷஸ் வந்து இச்சிங் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரிலாம் இருக்குன்னா நீங்கள் வந்து ஸ்ப்ரே யூஸ் பண்ணக்கூடாது. டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி மெடிசன்ஸ் தான் யூஸ் பண்ணணும். மூணாவதாக அடிக்கடி ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து பெலனைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆணுறுப்போட முன் பகுதி இருக்கு இல்லையா, கிளான்ஸ், அங்கே வந்து இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. மாதத்துக்கு ஒரு நாளோ இல்லை மாதத்துக்கு 2 நாள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பெருசாக எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்க, ஒரே நாளே 2-3 தடவைலாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான ரிஸ்க் இருக்குது. அடுத்த சைடு எஃபெக்ட் வந்து இந்த கெமிக்கல்ஸில் வந்து சில கெமிக்கல்ஸுக்கு ஸ்பெர்மிசைடல் எஃபெக்ட் இருக்குது. ஸ்பெர்மிசைடல் எஃபெக்ட் அப்படின்னா என்னென்னா sperm வந்து கொல்லக்கூடிய தன்மை. நீங்கள் வந்து ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறீங்க அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸில் ஸ்ப்ரே யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஸ்ப்ரேயில் இருக்கிற கெமிக்கல்ஸ்னால வெளியேறக்கூடிய விந்துல இருக்கிற விந்தணுக்கள் வந்து செத்து போயிடும். ஸோ விந்து வந்து உள்ளே போகாது, யூட்ரஸ்குள்ளே போனால் தான் அதுக்கு போய் கருமுட்டையோடு சேர்ந்து குழந்தை உருவாகும். ஸோ ஸ்பெர்மிசைடல் எஃபெக்ட் இருக்கிறதுனால ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க இந்த ஸ்ப்ரேவை யூஸ் பண்ணக்கூடாது. கடைசியாக இப்போ நான் வந்து ஸ்ப்ரே அடித்ததுக்கப்புறம் 10 நிமிஷம் வெயிட் பண்ண சொன்னேன் இல்லையா, அது மாதிரி 10 நிமிஷம் வெயிட் பண்ணாமல் நீங்கள் ஸ்ப்ரே அடித்து உடனே நீங்கள் வந்து உடலுறவில் ஈடுபடுறீங்கன்னா அந்த மருந்து பெண்ணுறுப்புலேயும் வந்து படும், பெண்ணுறுப்பையும் மறுத்து போயிடும். ஸோ ரெண்டு பேருக்குமே அந்த ஃபீலிங் இருக்காது, டிலே ஆகும். ஆனால் வந்து உங்களுக்கும் ஆர்கசம் அந்த உச்சநிலை வராது, பெண்ணுக்கும் வந்து அந்த உச்சநிலை வராது. ஸோ ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக 10 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஆணுறுப்பை வாஷ் பண்ணிட்டோ இல்லை காண்டம் போட்டுட்டோ நீங்கள் வந்து உடலுறவில் ஈடுபட்டால் மட்டும்தான் உங்களால் வந்து அதோட முழு பலனையும் வந்து பெற முடியும். இல்லை நீங்கள் வந்து அவசரப்பட்டு முன்னாடியே நீங்கள் வந்து உடலுறவில் ஈடுபடுறீங்கன்னும் போது சம்டைம்ஸ் வந்து அந்த மருந்துனால பெண்ணுறுப்பு வந்து மறுத்து போச்சுன்னா அதில் எந்த யூஸும் கிடையாது. ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா விரைப்புத்தன்மை அடைஞ்சதுக்கப்புறம் மூளைக்கு சிக்னல் போகும். மூளையில் த்ரெஷோல்ட் லெவலில் ரீச் ஆனதுக்கப்புறம் உச்சநிலை அடைஞ்சு விந்து வெளியேறும். அந்த மூளைக்கு போகிற சிக்னலை வந்து நீங்கள் ஸ்ப்ரே அடிக்கிறது மூலமாக கட்டுப்படுத்த முடியும். ஸ்லோவாக சிக்னல் போகும், உங்களால் வந்து ரொம்ப நேரம் வந்து உடல் உறவில் ஈடுபட முடியும், விந்து வெளியேறதை தள்ளி போட முடியும். ஸோ விந்து முந்துதல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த ஸ்ப்ரே வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஆனால் யூஸ் பண்ணுறது வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு நாள் 2 நாள் யூஸ் பண்ணீங்கன்னா ஓகே. ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்க இல்லை ரெகுலராக யூஸ் பண்ணலாமா அப்படின்னா நீங்கள் வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும். ஸ்ப்ரே சப்போஸ் உங்களால் யூஸ் பண்ண முடியலன்னா க்ரீம்ஸ் அவைலபிளாக இருக்குது, லோஷன் இருக்குது. இது எதுவாக இருந்தாலும் நீங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் படி நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். நீங்களாவே வந்து கடையில் வாங்கி ஒரு நாளைக்கு 2 தடவை 3 தடவைன்னு சொல்லி டெய்லிலாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சைடு எஃபெக்ட்ஸ் தான் அதிகமாக வரும். அதனால் வந்து விரைப்புத்தன்மை குறைபாடு ஏற்படுறதுக்கான ரிஸ்க் கூட இருக்குது. ஸோ கடைசியாக என்னோட ஒப்பீனியன், இந்த டிலே ஸ்ப்ரேலாம் வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு நாளோ 2 நாளோ யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலராக யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே நான் வந்து அந்த விந்து முந்துதல் சம்மந்தமான வீடியோவில் சொல்லியிருப்பேன். விந்து முந்துதல் அப்படின்ற பிரச்சனை வந்து முழுக்க முழுக்க மனசு சம்மந்தப்பட்டது தான். மெடிடேஷன் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கோங்க. கீகல்ஸ் எக்ஸசைஸ்லாம் வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா விந்து முந்துதலை நேச்சுரலாகவே போஸ்ட்போன் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் ட்ரை பண்ணியும் முடியாத பட்சத்தில் இது மாதிரி மெடிகேஷன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுவும் வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணி அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். ஸோ ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறது சம்மந்தமாக உங்களுக்கு இருக்கிற டவுட்ஸ் எல்லாமே கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இது சம்மந்தமாக வேறு டவுட்ஸ் இருந்தாலோ இல்லை வந்து வேறு ஏதாச்சும் டாபிக் பற்றி பேசணும் அப்படின்னாலோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவில் அதை பற்றி பேசுகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.